Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்னைக்கு நம்ம MINI sweet potato idiyappam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்கவே எவ்வளோ டேஸ்டியாக எம்மியாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை நம்ம இன்னைக்கு செஞ்சு பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பார்க்க போகிறீங்க. நான் அதை பாருங்கள் எவ்வளோ மினியாக இருக்குன்னா நான் ஒரே வாயில் சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு மினி இடியாப்பமாக இருக்குது. இது ஸ்வீட் பொட்டேட்டோவில் செய் செய்கிறதுனால பயங்கர டேஸ்டியாகவும் இருக்குது. உண்மையாலே சூப்பரான டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்டாக இருக்குது. இது எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஷ்ஷு செய்யறதுக்காக நான் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறமேட்டு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே நாட்டு சர்க்கரை, தேங்காய், தேங்காய் தேங்காய் துருவல், தேங்காய் பால், அவ்வளோதாங்க. இது இதுக்கு நம்மளுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா தோல் உரித்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே வந்து இட்லி தட்டில் இதை கொட்டி இதை தனியாக நான் வேக வச்சிடுறேன். இதுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் போதும். நீ டக்குன்னு வெந்துடும் ஸ்வீட் பொட்டேட்டோ. எப்பயுமே ரொம்ப சூப்பராக நல்லா மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பார்த்து அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ என்னோட ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இங்கே பாருங்க, வெடிச்சிருக்கு அங்கங்கே. அதான் அப்பயே வந்து பா தெரிஞ்சிடும் நமக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. பத்தாததுக்கு நான் வந்து கரண்டி வச்சு தொட்டு பார்க்கும்போது தானாக வந்து உள்ளே போகுது. அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது இடியாப்பம் புளியறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். அதனால நம்ம நல்லா மை மாதிரி வந்து இதை பேஸ்ட் ஆக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து நல்லா மேஷர் மேஷர் இல்லைன்னா கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போ சூடாக இருக்குன்றதுனால நம்மளால கையால் இது பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நல்லா கையால் போட்டு நல்லா வந்து பிணைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் நல்லா மாவு மாதிரி ஆயிடும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஆயிடும். அது வரைக்கும் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குன்றதுனால நான் வந்து கரண்டியை போட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ சூடாக ஆறிடுச்சான்னு பார்த்துட்டு கையை வச்சு நல்லா போட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இடியாப்பம் பிழியிறப்ப அதோட ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டா இருக்கும், சின்ன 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 ஹோலா இருக்கும். ஸோ அது வழியா வந்து வெளியில வரும்போது குட்டியா ஒரு கட்டி மாட்டிக்கிட்டா கூட வெளியில வராது கண்டிப்பா. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா கையில எடுத்து இந்த அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ இடியாப்பம் செய்யறதுலேயே இதுதாங்க நான் வேலைன்னு நினச்சிப்பேன். நான் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வைக்கும் போதே தேங்காய் வந்து திருவி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவையும் நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கப் அளவுக்கு வந்து ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்துட்டு சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு, ஸ்வீட் பொட்டேட்டோ இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து ஒரு மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் தேவையான அளவு போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம் மாவு பதத்துக்கு, இல்லை உங்களுக்கு இடியாப்பம் பிசைய தெரியாதுன்னா நல்லா வந்து சாஃப்டாக சப்பாத்தி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ஷாக பிசைவீங்க, அதை விட கொஞ்சம் சாஃப்டாக வந்து பிசைங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு காமிப்பேன் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி பிசைகிறதுனால கொஞ்சம் சூடாக இருக்குது. அதனால வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். கை சுற்றுற போது பார்த்து பத்திரமா பண்ணுங்க. முடிஞ்சால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டான டப்பா வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இதில் நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ போடுறதுனால ஆல்ரெடி சாஃப்டாக தான் இருக்கும் இந்த இடியாப்பம். ஹார்டாகவே இருக்காது கொஞ்சம் கூட. சாப்பிட்றதுக்கே அப்படியே நம்ம மெல்றதே தெரியாது. வாயில் வச்சோடனே அப்படியே உள்ளே கரையிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பயங்கர டேஸ்டியாக, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு சுயம் செஞ்சு போட்டிருப்பேன். அதையும் வந்து போய் பாருங்க. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து இப்போ சீசன்றதுனால நிறைய கிடைக்குது. இது வந்து ஒரு வரம் மாதிரி தான் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, ரொம்ப நல்லது. உங்க கு வீட்டில் குட்டி பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவே அப்படியே அவிச்சு கொடுத்தா வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து இடியாப்பம், அப்புறமேட்டு நான் செ சுயம் போட்டிருக்கேன். அப்புறம் சிப்ஸு கூட நான் அதில் செஞ்சு கொடுத்துருக்கேன் என் பசங்களுக்கு. அதை நான் வீடியோ போடல. உங்களுக்கு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்குறப்ப அவங்க சாப்பிடுவாங்க. முக்கியமாக இந்த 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 சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது பசங்களுக்கு. அதனால கண்டிப்பாக வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை இந்த சீசனில் கிடைக்கும் போது அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லி சொல்லிக்கிறேன். அதனால தான் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவில் என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் செய்கிறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். சாரி, வீடியோ எப்படி தெரியுதுன்னு நினைக்காதீங்க. என் பொண்ணுக்கிட்ட தான் இன்னைக்கு என் பொண்ணை தான் வந்து செல்ஃபி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அவள் வந்து அப்படிதான் காமிக்கிறா. நானும் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன்.
கூடிய சீக்கிரமாக வந்து நான் வந்து ட்ரைபாட் ஒன்று வாங்கிடுறேன் கண்டிப்பாக. பாருங்க, சூப்பர் சாஃப்டான டஃப் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமேட்டு இட்லி தட்டு இருக்குல்ல, அந்த தட்டில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். இட்லி ஊற்றுவோம்ல, அந்த இடத்துலலாம் நான் வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். எண்ணெய் எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இட்லி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி தான் வந்து இடியாப்பத்தை இதில் குழியில குழியில மட்டும்தான் வந்து இடியாப்பம் ஊற்ற போகிறோம். அதனால எடுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக நான் எல்லா பிளேட்லேயுமே வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் சூப்பரான டேஸ்டியான MINI sweet potato idiyappam வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்து உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். பயங்கர டேஸ்டியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நான் எல்லா தட்டுலேயுமே வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சிட்டேன். அந்த மேலேயும் ஒரு வேளை இடியாப்பம் பண்ணிட்டா வராமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு மேலேயும் நான் எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, இதான் இடியாப்பம் புளியிற அந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்க தட்டு. அதை வந்து நான் வந்து இடியாப்பம் புளியிற இதில் வந்து போட்டுக்கிறேன். என்கிட்ட அந்த சுத்துறது இல்லைங்க, சுத்துறது இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் இடியாப்பம் புளியறது வந்து கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான். கொஞ்சம் இல்லை, கையெல்லாம் செவந்துருச்சு இது புளியறதுக்குள்ள. நீங்கள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் புதுசாக வாங்க போறீங்க அப்படின்னா அந்த சுத்துறதே வாங்கிக்கோங்க, அதுதான் பயங்கர ஈஸியாக இருக்கும். இது மாவு வந்து சாஃப்ட் தான், ஆனால் வந்து நம்ம இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ சேர்த்துருக்கோம். சேர்த்துருக்கிறதுனால அங்கங்கே வந்து நம்ம என்னதான் நல்லா பெனஞ்சு எடுத்தாலுமே குட்டியாக இருக்கும் பாருங்க, அது எங்கேயாவது மாட்டிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி ஃபர்ஸ்ட் இப்போ நான் ஒன்ஸ் புழிஞ்சிட்டேன்னா திருப்பி அதை எல்லாத்தையும் வெளியில எடுத்து க்ளீன் பண்ணிட்டு திருப்பியும் போட்டாதாங்க வந்து ஈஸியாக வந்து புளிய வருது. அது வந்து எனக்கு இந்த இதில் கஷ்டமா இருந்துச்சு. மற்றபடி வந்து இடியாப்பம் வந்து செமையா இருந்துச்சு. அங்கே பாருங்க, சூப்பராக வருது. எல்லா பிளேட்லையும் குட்டி குட்டி குட்டியாக ஊற்றிக்கிறேன் நான். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வீட்டில் மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. அவங்களுக்கு என்ன உள்ள போகுதுன்னே தெரியாது. ஏதோ டேஸ்டியாக செஞ்சு கொடுக்குறாங்க, அதை நம்ம சாப்பிட்றோன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர, இதில் வந்து அம்மா ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டிருக்கா, இதில் அம்மா வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கா, அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு, அதை நான் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அது உடம்புக்கு ரொம்ப நல்லதான விஷயம். இது மாதிரி இடியாப்பம் சாப்பிடும்போது கண்டிப்பாக வயிறும் ஃபுல்லாகும், அதுக்கும் நான் கேரண்டி. நாலு பீஸ் சாப்பிட்டா போதுங்க சின்ன பசங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பம் குட்டி குட்டியாக புழிஞ்சிட்டேன். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காவை வந்து வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி எல்லா தட்டுலேயுமே வந்து நான் இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு எடுத்துட்டு போயிட்டு இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்துல அடுப்பில் வச்சுக்கிறேன். அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி அப்படியே இதை இதில் எல்லா பிளேட்லேயும் வந்து நான் வந்து இடியாப்பம் புழிஞ்சு வச்சுட்டேன். அப்படியே ஒன்று ஒன்றா எப்படி இட்லி பாத்திரத்து இட்லி தட்டை வைப்போமோ அதே மாதிரி லைனாக வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுறேன். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுடுறேன். பார்த்தா எனக்கு சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இடியாப்பம் ரெடி ஆகுறதுக்குள்ள தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அது ஒரு அரை மூடி தேங்காய், இதுல காமிக்கல, ஒரு அரை மூடி தேங்காவை ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காவை போட்டு ஜாரை வந்து நல்லா வந்து அடிச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணி அந்த தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்படிதான் நான் தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன் இந்த இடியாப்பத்துக்கு. பாருங்க, எல்லா இட்லி தட்டியும் நான் வந்து இட்லி குண்டான்ல அடுக்கிட்டேன். அவ்வளோதான். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பரான mini sweet potato idiyappam ready ஆயிடுச்சு. நான் வந்து இதை பிளேட்ல வந்து மாற்றிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பை சூடோடு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக மூவ் ஆகுது. நான் கொஞ்ச நேரம் விட்டுட்டு தான் வந்து எடுத்தேன். பயங்கரமாக இருந்துச்சுங்க. நான் எடுக்கும் போதே பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, சூப்பராக நான் இடியாப்பம்லாம் குட்டி குட்டி குட்டியாக எடுத்து கிண்ணத்துல போட்டுட்டேன். சூடோடு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இதுவாகுது, மேஷ் ஆகுது. அது கொஞ்ச நேரம் விட்டுட்டு லைட்டாக எடுத்தோம்னா அது அப்படியே இட்லி இட்லியாக வருது. நான் உங்களுக்கு இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இது கூட வந்து இது ஸ்வீட் தானே, சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். பார்க்கவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. அந்த ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் அந்த ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வந்துட்டு இருந்துச்சு. என்ன சொல்றது, நல்லா சாப்பிடணும் அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு இது. இது கூடயே வந்து சர்க்கரை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை லைட்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் பொட்டேட்டோன்றதுனால பயங்கரமாக அப்படியே வாயில கரையுதுங்க இது. எனக்கு இந்த டிஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நான் நிறைய வாட்டி செய்வேன். ஸ்வீட் பொட்டேட்டோ கிடைக்கிறதுனால இப்போ என்ன என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் நிறைய சிப்ஸ் தான் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி, அப்புறம் பொட்டேட்டோ சிப்ஸ் செய்வோம்ல அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் வந்து இந்த இடிய சுய்யம் கூட செஞ்சுருக்கேன். இடியாப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரை பண்ணுறேன். பயங்கர டேஸ்டியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கையில் நான் அப்போ எடுக்கும்போது வந்து லைட்டாக வந்து மூவ் ஆச்சு. இப்போ பாருங்க, அப்படியே ஒரு பீஸாக எடுக்க முடியுது. நான் ஒரு ஒரு வாயிலேயே ஒரு ஒரு பீஸை வந்து சாப்பிட்டேன். அந்த தேங்காய் பால் டேஸ்ட்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்ந்து பயங்கர டேஸ்டி. வெறும் நாலே பொருள் தான், பயங்கர டேஸ்டியான இடியாப்பம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. நான் தேங்காய் பாலை கூட விடலை, அதையும் கொஞ்சம் குடிச்சிட்டேன். பயங்கர டேஸ்டி. மூணே பொருள் தான், தேங்காய், அரிசி மாவு, சர்க்கரைவள்ளி கிழங்கு. சூப்பரான MINI sweet potato idiyappam வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வேற லெவல்ல இருந்துச்சுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அகைன் அண்ட் அகைன் நான் சொல்லிட்டே இருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.